மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் அமளி ஏற்பட்டிருக்கிறது. 150 கோடி ரூபாய் மோசடி தொடர்பாக மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் அமளி ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அதிமுகவினர் இந்த அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 150 கோடி ரூபாய் மோசடி தொடர்பாக மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மதுரை மாநகராட்சியில் 150 கோடி ரூபாய் வரி முறைகேடு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மோசடி விவகாரத்தை அடுத்து மண்டல தலைவர்கள் உள்ளிட்ட 7 பேர் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய இருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். விவரங்களை வழங்க செய்தியாளர் பிரசன்னா இணைந்திருக்கிறார். பிரசன்னா, அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள், என்ன விவரம்?
பூங்குழலி, மதுரை மாநகராட்சியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய 150 கோடி ரூபாய் வரி முறைகேடு புகார் தொடர்பாக இன்று நடைபெற்ற 41வது மாமன்ற கூட்டத்தில் அதிமுகவினர் கடும் அமளியில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது மேயர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து அதிமுக கவுன்சிலர்கள் ஒட்டுமொத்தமாக கருப்பு உடை அணிந்து எதிர்ப்பு தெரிவித்து மேயர் உடனடியாக பதவி விலக வேண்டும், இந்த முறைகேடிற்கு முழுமையாக வந்து செயல்பட்டது மேயர் கேட்கக்கூடிய மண்டல தலைவர் தான் என்கின்ற விஷயத்தை முன்வைத்து அவர்கள் அமளியில் வந்து ஈடுபட்டார்கள். இதற்கு மேயர் கடும் கோபம் தெரிவித்திருக்கிறார். இந்த ஊழலானது கடந்த 2010 அதிமுக ஆட்சியில் இருந்துதான் இந்த ஊழலானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. தற்பொழுது இதோடைய வழக்கு வந்து முழுமையாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரணை வந்து இருக்கிறது. இதுவரை முறையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்ற விஷயத்தை மேயர் வந்து கூறியிருக்கிறார். இருப்பினும் அதிமுகவினர் வந்து மேயர் தான் முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும், அதாவது வந்து உடனடியாக பதவி விலக வேண்டும் என்கின்ற விஷயத்தை வந்து முன்வைத்து அவங்க வந்து மாமன்ற கூட்டத்தில் கோஷம் எழுப்பினார்கள். அதற்கு மேயர் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது அதிமுக மதுரையில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய வீட்டில் 200 கோடி ரூபாய் வந்து காணாமல் போனது சம்பந்தமாக முதலில் விசாரியுங்கள், அதில் வந்து நடைபெற்ற ஊழலை வந்து முதலில் கொண்டு வர வேண்டும் என்ற விஷயத்தை கடுமையாக சொல்லி காவல் வந்து அழைத்து தற்போது உள்ளே இருக்கக்கூடிய அதிமுகவினரை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசன்னா.
மதுரை மாநகராட்சி மேயருக்கு எதிராக அதிமுகவினர் கண்டன முழக்கத்தை எழுப்பி வருகின்றனர். விவரங்களை எமது செய்தியாளர் ராஜ்குமார் தொடர்ந்து வழங்கிட கேட்கலாம்.
மதுரை மாநகராட்சி 41வது மாமன்ற கூட்டம் தற்போது துவங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில், துவங்கிய நிலையிலேயே அதிமுக கவுன்சிலர்கள் 200 கோடி ரூபாய் அளவுக்கு மாநகராட்சியில வரி முறைகேடு நடந்தது தொடர்பாக அவர்கள் பல்வேறு கோஷங்கள் எழுப்பியும் மாமன்ற கூட்டத்திற்கு அவர்கள் கருப்பு உடை அணிந்து உள்ளே வந்தார்கள். வந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மாமன்ற கூட்டம் நடைபெறாமல் மேயருக்கு எதிராக அவர்கள் கோஷங்கள் எழுப்பியவாறு இருந்ததால் அவர்கள் உடனடியாக அவர்களை வெளியேற்றதுக்கு மேயர் இந்திராணி உத்தரவிட்டார். இதனை அடுத்து அவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டு தற்போது தொடர்ந்து இந்த மாமன்றத்தை அவர்கள் கோஷங்கள் எழுப்பி வருகிறார்கள். இதனால ஒருவித பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் அளவுக்கு வரி முறைகேடு தொடர்பாக எழுந்த புகாரின் கீழே ஏற்கனவே வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவேதா உள்ளிட்ட 5 மண்டல தலைவர்களும், அதே போல வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமி, நகரமைப்பு குழு தலைவர் மூவேந்தன் ஆகிய 7 பேரும் ராஜினாமா செய்தனர். முறைகேடு தொடர்பாக மாநகராட்சி பணியாளர்கள், ஊழியர்கள், முன்னாள் உதவியாளர், உதவி ஆணையாளர், ஏஜென்ட்டுகள் உள்ளிட்டோரும் தொடர்ந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். முறைகேடு குறித்து விசாரணை நடத்துவதற்காக உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மதுரை சரக டிஜிபி அபினவ்குமார் தலைமையில விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது.
வரி முறைகேட்டை கண்டித்து பல்வேறு கட்சியினரும் மாநகர் பகுதியில் போராட்டங்களும் நடத்தி வந்தனர். இந்த பரபரப்புக்கிடையே தான் இன்று 41வது மாமன்ற கூட்டமானது மதுரை மாநகராட்சி அண்ணா மாளிகையில இந்த கூட்டரங்கில் துவங்கியது. துவங்கிய நிலையிலேயே அதிமுக கவுன்சிலர்கள் அனைவருமே கருப்பு உடை அணிந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக மாமன்ற கூட்டத்துக்கு வருகை புரிந்தனர். அவர்கள் மாமன்ற கூட்டம் துவங்கிய நிலையில் அவர்கள் தொடர்ந்து இந்த மேயருக்கு எதிராகவும் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு எதிராகவும் தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பினர். அவர்களை உடனடியாக வெளியேற்றுவதற்காக மேயர் இந்திராணி அவர் உத்தரவிட்டார். அதனை அடுத்து அனைவருமாக வெளியேற்றப்பட்டு தற்போது வெளியே மாமன்ற கூட்டரங்குக்கு வெளியே வந்து அவர்கள் தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பியவாறு இருக்கிறார்கள். தொடர்ந்து போன்ற மாமன்ற கூட்டம் நடைபெறுவதற்காக, அதாவது பாதுகாப்பு பணிக்காக ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாமன்ற கூட்டத்தில் தற்போது பெரும் பரபரப்புக்கு இடையே தற்போது அதிமுக கவுன்சிலர் அனைவருமாக வெளியேற்றப்பட்டு அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய காட்சிகளையும் காண முடிகிறது. மிகுந்த பரபரப்புக்கிடையே மதுரை மாமன்ற கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.